Hi friends, welcome back to N S Construction. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை குளமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்க வாய்க்குளம் ஏரியாவில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டோட எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வடக்கில் வந்து வாசல் வச்சு நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. எண்ணூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வந்து buildup area. தென் வந்து ரோடு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அடி ரோடு தான் நமக்கு. தென் இது வந்து ஒரு two B H K house தான். லேண்ட் ஏரியா பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து போர்ட்டிக்கோல தான் இருக்கோம். இந்த போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணுக்கு பத்து ரெண்டு சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. இங்கே நம்ம தாராளமாக வந்து பைக்கை வந்து பார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு பைக் கூட வந்து பார்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து நிறையவே ஸ்பேஸ் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு சேஃப்டிக்காக வந்து கிரில் கேட் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க, வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே வந்து கொஞ்சம் சில் பண்ணுறதுக்காக வந்து வராண்டா செட்டப் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒம்போதுக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து கீழே வந்து நிறையா வந்து கபோர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஸ்டோர் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட டோர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டீ குட்டில் தான் பண்ணியிருக்காங்க, மிஷின் டிசைன் தான். இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இப்போ நம்ம ஹாலில் தான் இருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதிமூன்றரைக்கு பதினொன்றரை. வெளியேருந்து பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் இந்த வால் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து அந்த வால் வந்து ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் தான், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் டிவியுமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு அதுவே ரொம்ப அழகாக தான் நமக்கு இருக்குது. இப்போ நம்ம கிச்சனுக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ரெண்டு பறவை இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணுக்கு எட்டு வித் டைனிங்கோட நமக்கு வந்து வருது. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து பேஸ் கேபினட் இருக்குது. வால் கேபினட் மேலே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டோர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வெளியே க கண்ணாடி தான் நம்மளுக்கு இருக்குது. ஸோ உள்ளே வைக்கிற பொருள் நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு வந்து விசிபிளாக வெளியே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பெட்ரூம்ஸ்லாம் போய் பார்க்கலாம். இந்த வால்க்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் பெட்ரூம் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பத்துன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வார்ட்ரோப் வந்துடும், மேலே நிறையா கபோர்டு இருக்குது, நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் இருக்குது. தென் வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது, வித் ஓடிஎஸ் கூட நமக்கு இருக்குது. இந்த ஓடிஎஸோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா மூன்றரைக்கு மூன்றுன்ற சைஸ்லாம் நமக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து வாஷிங் மிஷின் கூட தாராளமாக வந்து செட் பண்ணிக்கலாம்.
இந்த டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செலக்டிவாக சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட் தான். ஸோ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் தான் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வேலையுமே நம்மளுக்கு வந்து பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம ஜஸ்ட் மூவின் ஆனாலே போதும், எல்லா ஒர்க்குமே பக்காவாக நம்மளுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ செகண்ட் பெட்ரூம் வந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் இருக்குது. அந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்துக்கு எட்டுன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டோருமே வந்து செலக்டிவாகவே சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அந்த வீடுக்கு ஏற்ற மாதிரி வந்து செலக்டிவாக சூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். ஸோ சேம் அந்த ரூம் மாதிரி தான் இந்த ரூம்லேயுமே நம்மளுக்கு வந்து வித் அட்டாச் டாய்லெட் வந்துடும். தென் வார்ட்ரோபு, மேலே இருக்க கபோர்டு, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நமக்கு வந்துடும். அதேமாதிரி இந்த விண்டோ இந்த விண்டோலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய பெரிய விண்டோ தான் வச்சுருக்காங்க. ஸோ வென்டிலேஷன் நமக்கு ப்ராப்ளமே இருக்காது. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருப்பாங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்திங்கன்னா forty four lakhs negotiable தான். நம்மகிட்ட D T C P approved, plan approved எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி அழகான வீட்டோட சந்திக்கலாம் கைஸ். Bye bye.